எங்கள் பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டு நாற்பத்தி ஏழு. கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையானவர் ஸ்தோத்திரிக்கப்படுவாராக. என் இரட்சிப்பின் கன்மலையாகிய தேவன் உயர்ந்திருப்பாராக. அப்போஸ்தலர் நான்கு பனிரெண்டு. அவராலே அன்றி வேறொருவராலும் இரட்சிப்பு இல்லை. நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழ் எங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, தேவாதி தேவன், இரட்சிப்பின் கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாட்களிலே ஆண்டவரே, உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் பாக்கியவான்கள் அப்பா. இன்னும் ரட்சிப்பு பெறாதபடி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ஆண்டவரே. தேவன் இறங்குவீராக. எல்லா விதமான பாவ கட்டுகளில் இருந்து விடுதலை உண்டாகட்டும் என் ஆண்டவரே. தேவ ஆவியானவரே, பிள்ளைகளை தொடுங்கப்பா, ரட்சிங்கப்பா. இயேசுவின் இரத்தத்தினாலே ஒவ்வொரு மனுஷருடைய பாவங்கள் கழுவப்படுவதாக, சுத்திகரிக்கப்படுவதாக. தேவ வல்லமை நிரம்பட்டும் என் தகப்பனே. அப்பா, பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள் பிள்ளைகள் சுதந்திரிக்க கிருபை தாங்க, உம்முடைய திட்டங்களை அறிந்து கொள்ள கிருபைகளை தாங்க. இந்த உலகத்துல வாழ்கிற வாழ்க்கையை எல்லா தகப்பனே, எல்லா நேரங்களிலும் ஐயா உங்க சித்தம் மாத்திரம் செயல்படும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் சுயபுத்தி அல்ல ராஜா, பரலோகத்தில் வீற்றிருக்கிற தேவனுடைய விருப்பம் உம்முடைய சித்தத்துக்கு ஆண்டவரே நாங்கள் ஜீவிக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இவ்வேளையில் எங்கள் இந்திய தேசத்தை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிற பலவிதமான இன்னல்கள் இடர்களை கர்த்தர் அறிந்திருக்கிறீர் அப்பா. இறங்குவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கான சுதந்திரத்தை தேவன் அருள் செய்வீராக ஆண்டவரே. அப்பா, மனம் இறங்குவீராக தகப்பனே. எல்லா இடங்களிலும் தெய்வ பாதுகாப்பு மனுஷர்களுக்கு உண்டாகட்டும் அப்பா. கர்த்தாவே, எங்களுடைய இயற்கை வளங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா பிதாவே, பஞ்ச நாட்களில் எல்லாம் நாங்கள் ஒவ்வொருவரும் போஷிக்கத்தக்கதான கிருபை தாங்க தேவன் இறங்குவீராக ஆவியானவரே. கொடுமையான நாட்கள் வரப்போகிறது, தப்பித்துக் கொள்ளத்தக்கதான கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் நிலைகளை ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் உண்டாகட்டும். குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவீராக. ஏக்கத்தோடு பரிதவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், பலவிதமான தேவைகளோடு மன உளைச்சலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் இறங்கியருளும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையுள்ள கரத்தவர் மீது வைத்தருள்வீராக. இயேசுவின் ரத்தத்தினால பாவங்கள் கழுவப்பட்டு தேவ அற்புதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.